ஏ பொண்ணே பொண்ணே.
தஞ்சாவூர் மண்ணு எடுத்து தாலி ஒண்ணு செய்ய சொல்லி, தஞ்சாவூர் மண்ணு எடுத்து தாலி ஒண்ணு செய்ய சொல்லி, தஞ்சாவூர் மண்ணு எடுத்து தாலி ஒண்ணு செய்ய சொல்லி, தாலி செய்ய பக்கத்தில நான், தாலி செய்ய பக்கத்தில நான் தங்கி வாடாதே நீ வாடாதே. கும்பகோணம் மண்ணு எடுத்து குண்டு ரெண்டு செய்ய சொல்லி, கும்பகோணம் மண்ணு எடுத்து குண்டு ரெண்டு செய்ய சொல்லி, குண்டு செய்ய மட்டத்தில நான், குண்டு செய்ய மட்டத்தில நான் குந்திருந்தே சித்தர். வாடாதே நீ வாடாதே வசந்த மல்லி ரோசாவே, நீ வாடாதே வசந்த மல்லி.
ம்
யோ மச்சான், எங்கயா போனே, எங்கயா கீரை? காலையில கடை தூக்கி தோல்ல போட்டு போன மனுஷன் எங்கதான் போனா, என்னதான் பண்ற, எவன் பின்னாடிதான் போனேன்னு ஒண்ணுமே புரியலையே. இவனை தேடாத இடம் கிடையாது, இவனை பார்க்காத இடம் கிடையாது. இந்த என் கண்டனுக்கு பிறந்த பையன் எங்க கலந்து போறன்னு தெரியலையே. யோ மச்சான், யோ எங்க போனாலும் ஒண்ணும் புரியலையே. நான் யாரை போய் கேட்கறது, என்னன்னு கேட்கறது? இந்த பெரியம்மா வெத்தலை எடுத்துட்டு போன எங்க வீட்டுக்கார பாத்தியா? ஒண்ணுதான் கேக்குறேன். காலையில போன கம்யூனிட்டி பையன் எங்கதான் போனான்னு தெரியல, எவன் பின்னாடி தங்குறான்னு தெரியல. நீ பாத்தியா எங்க வீட்டுக்கார? பார்த்தா பார்த்தேன்னு சொல்லு, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லு. நான் பேனு பார்த்து கிடக்குறேன். ஆ வேற யாரை கேட்கறது? ஓ தாத்தா, என் வீட்டுக்கார பாத்தியா? ஆ நான் ஒண்ணுதான் பாக்குறேன். ஐயோ ஐயோ ஐயோ, வச்சுக்கிட்டு வாங்காத கிழவா, ஐயோ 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 ஐயோ. பாத்தியா? பாக்கலையா? யோ மச்சான், யோ எங்க போய் தேடுறது? அது அவர் அண்ணா அழகா இருக்கிறாரு. அவரு போய் கேட்டா அவரு தான் சொல்லுவாரு. போய் கேப்பமா? போய் அண்ணா. என்னடி அம்மா, எங்க இருக்கிறவங்களுக்கு கேட்போம், இங்க இருக்கிற மனுஷன் என்னன்னு கேட்கல. ஓ பெரியப்பா, சித்தப்பா, ஓ மாமா,
வாமா வா.
ஏங்க என் வீட்டுக்கார பாத்த
நீ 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 நின்று பேசுறது எனக்கு இருது நோவுது.
ஆ
உட்காந்து பேசு, உட்காந்து. ஆமாம், என்ன நல்லா இருக்கிறியா? என்ன ஐயா ஐயா, கல்யாணம் பண்ணும்போது ஆமாம், யார் நீ?
நல்லா இருக்குங்க. யாரு தெரியுதா? நான் தான் பொன்னி, பொண்ணு பொண்டாட்டி.
பொன்னி மோகனம் பொன்னியா நீ?
ஆமா ஆமா, என் வீட்டுல பார்த்த
பொண்ணை பண்ணிட்டியா நீ? நாயா?
அதாங்க என் புருஷன், என் கணவன், என் மாமன், என் மச்சான், என் அத்தான், என் மணாளன்.
ஆ,
பாத்தீங்களா என் வீட்டுக்காரன்?
எனக்கு ஒரே ஒரு விஷயம் மட்டும் தெரியும், பொண்ணை மட்டும்தான் உனக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தேன்னு தெரியும்.
ஆ
அது பிற்பாடு நீ அஞ்சு வீட்டுக்கு புராட்டைங்கிறது இப்போ தான் தெரியுது எனக்கு.
கேட்டுக்கிட்டேம்மா கதைய.
ஆ ஆ
ஏங்க என்னை தொட்டு தாலி கட்டி என் புருஷன் பாத்தீங்களா? புருஷனை.
ஓஹோ, அவனே கேட்குற?
ஆமாங்க.
அவனை எப்படி வச்சு நீ கொடுத்தன பண்ற நீ?
நான் என்ன
சார் சார் சிரிக்காதங்க, வா இங்கே வா. ஏன் சிரிக்கிற? இங்கே வா.
சிரிக்கிறேனா?
ஆ,
அழுவுறையா? கண்ணெல்லாம் திறந்துட்டு பாரு, அழுவுறேன் நானு.
அழுவுறியா? ஏன் அழுவுற? ஏன் என்ன?
ஏன் அழுவுறேனா?
ஆ
நான் எங்கன்னா மெட்ராஸ்ல கிடந்திருப்பேன். அங்கிருந்து மூணாம் தரமா கல்யாணம் என் பொண்ணு பையனை கட்டி வச்சியே, கட்டி என்ன பலனை கண்டேன்?
ஆ ஏன்?
கல்யாணம் ஆகி பத்து வருஷம் ஆகுது, ஒரே ஒரு பொண்ணை தவிர ஒண்ணு கிடையாது இந்த வயிற்றுல.
ஆ, வயிற்றுக்கு சோறு தானே சொல்கிற நீ?
சோதாங்க தூண்டுறேன்.
அறிவு இருக்குதா உனக்கு?
ஏங்க
எனக்கு சகு தோப்புல பார்த்துருக்குற, கருப்பு தோப்புல பார்த்துருக்குற, வேலி கட்டான் தோப்புல பார்த்துருக்குற, ராத்திரிலாம் பார்த்துருக்குற.
பார்த்திருக்கேன் பார்த்திருக்கேன் பாக்குறேங்க. ஆமாங்க.
எங்கன்னா ஒரு இடத்துல இந்த மாதிரி குழந்தை மாதிரி இல்லைன்னு சொல்லியிருப்பேன் நீ.
சொன்னா என்னதுங்க?
நான் கொடுத்துருக்க போகிறேன் உனக்கு. குழந்தைக்கு குழந்தைக்கு மருந்து கொடுத்துருக்குமா? ஆ
ஆமா, என்ன முந்திலாம் வருவேன், ஒரு அண்ணுக்குடி நிறைய துணியை தூக்கிட்டு வருவேன், பம்பு செட்ல தண்ணியா ஊத்தி கிடக்கும்.
ஆமாம் ஆமாம்.
இப்பெல்லாம் எங்க பைப்ல தண்ணியே வர மாட்டேது.
இது ஆடி ஆவணி மாதம்ல அந்த போரில் கொஞ்சம் தண்ணி உள்ளே கிடக்குது, அது லேட் தான் ஆகும்.
ஆ அப்படியா? ஆமா, அங்க என் பொட்டை பையனை பாத்தியா?
என்னம்மா?
அங்க என் தூக்கு பையனை பாத்தியா?
அடி என் கண்ணனுக்கு போன பையனை பாத்தியா?
அது மாதிரிலாம்
அடி என் கண்ணனுக்கு பையனை பாத்தியா? என்ன நீ தவற நினைக்காத.
அட என்ன
இந்த ஊர்ல இருக்கிறாங்க ஒரு பொம்பளைங்க, அந்த பொம்பளைங்க மாதிரிலாம் கிடையாது நான்.
ஆ ம் இல்லை உன் இத்த பார்த்தாலே தெரியுது.
எங்க வீட்டுக்காரன்னா அப்படியே அப்படியே எனக்கு அவ்வளோ அவ்வளோ உயிர்.
ஆ ஓ
எங்க வீட்டுக்காரர் அப்படியே மரியாதையா கூப்பிடுவேன். இந்த இருக்கிற இந்த என் குடும்பம் பண்ற பொம்பளைங்களாம் அப்படி குடும்பம் பண்ண மாட்டாங்க. ஏன்னா நான் அப்படி குடும்பம் பண்ணுவேன் என் புருஷங்கிட்ட.
ம் ம் ம்
அப்படியே கண்ணுல காலை தொட்டு கண்ணுல வச்சுக்கோங்க, அப்படி குடும்பம் பண்ணுவேன் நான்.
ம் காலை மட்டுமா தொடுவனே?
ஆ ஆமா, என்ன அந்த பொட்டை எங்க போன?
ஆ
என்ன
ஏம்மா
ஏன்னா என் வீட்டுக்காரர் நான் மேல நம்மள பேச மாட்டேன்.
இங்க வா,
என்ன அந்த கண்ணு பார்த்து போய் எங்க நான் போய்னா
இங்க வாமா நீ. அவனை என்ன சொல்லுது நான்? அது ஒரு பாறை தெரியுது பாரு,
அதான் கேட்டா ஒரு இடம் பாரு.
அந்த அந்த பாறை மேல, ஆமா அந்த பாறை மேல ஏறி நின்று ஓதன்னு சத்தமா கூப்பிடு போ.
என்னன்னு என்னன்னு நல்லா சொல்லுங்க.
ஓத ஓத அப்படி கூப்பிடணும் போ.
ஆ அப்படி கூப்பிடுமா? யோ மச்சான், ஓதே எங்கயா போன? அட என் பொட்டு பையா, அட என் தூங்கு பையா, அட என் கொண்டனுக்கு பிறந்த பையா, அட என் கம்யூனிட்டி பையா, அட என் திருப்பி என் சக்காலத்துக்கு பிறந்த பையா, எங்கடா போன? டேய் பாரு அம்மா, எம்மா மரியாதையா தேடி கிடக்குறான் அவனை. என்ன எதுவும் கேட்க வேணாமா? யோ மச்சான் வாயா, உன்னை தாண்டியா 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 தாண்டியா. ஐயோ என் வீட்டுக்காரர்.